Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். சர்வ சத்ரு ஜெயம். கடன் அமைப்பில் தீர்க்கமான முடிவு. பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். பழைய கடன்களை பைசல் செய்வதற்காக முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். பணவரவுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். டக்கு டக்கென்று முடிவுகள் எடுத்து வீணாக நேரத்தை விரயம் பண்ணாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொழிலை பற்றி கவலை வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று ஒரு முடிவுகள் எடுப்பது குடும்பத்தில் சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பெற்றோர் பெரியோருடன் கோபப்படுவதோ ஆவேசப்படுவதோ மட்டும் ரிஷபராசிக்காரர்கள் இன்று தவிர்த்து கொள்வது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு ஏற்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயமும் டக்கென்று கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சியில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். சத்ரு ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். ப்ரமோஷன் அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். விரயங்கள் காணப்பட்டாலும் சுபவிரய பிராப்தம். மனதிற்கு பிடித்த விஷயங்கள், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்ரோஷப்படாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, பெரிய மனிதர்களை சந்திப்பது, புதிய முயற்சிகளில் இறங்குவது, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த தடைகள் எல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உத்தரவாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் ஏற்படக்கூடிய நாள். அது சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்பவர்கள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தை விட்டு பயணங்கள் நீங்கள் ஏற்படுவதோ அல்லது உங்கள் துணை துணைவியார் ஏற்படுத்துவதோ நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, அனுகூலமான காலகட்டம். கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிது கவனம். நண்பர்கள் விஷயத்திலும் புதிய அறிமுகத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இல்லை என்றால் தவறுகளும் கஷ்டங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு வாகனத்திலும் குடும்பத்திலும் வெளியிடத்திலும் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். தேகாரோக்கியத்தை அலட்சியப்படுத்தக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பெரிய பாதிப்போ பெரிய சங்கடத்தையோ ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசக்கூடிய நாள். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கவனமாக கையாள்வது நன்மை தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பணவரவுக்கு உண்டான அனுகூலமான காலகட்டம். மனம் மட்டும் சோம்பலை எதிர்பார்க்கும். சோம்பலை தவிர்த்து கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சர்வ ஜெயம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.